Hello everyone, இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பைனரி பிளானை பேஸ் பண்ணி நீங்கள் ஒரு Networking business பண்ண போகிறீங்க. அண்ட் அதுக்கு எந்தெந்த மாதிரிலாம் நீங்கள் மணி செக்ரிகேட் பண்ணணும் அண்ட் எந்தெந்த மாதிரிலாம் உங்களுக்கு ப்ராஃபிட் வரும்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் போட்டிருக்கிற அமௌண்ட் எல்லாமே சும்மா சாம்பிளுக்காக போட்டது தான். ஸோ உங்களோட பிஸ்னஸ் பிளானுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் இதே மாதிரி கால்குலேட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு எப்போவுமே உங்கள் ப்ராடக்டோட காஸ்டிங்கை டிசைட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியும். ஸோ இந்த ஸ்லைடில் நான் என்னோடய ப்ராடக்டோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் வந்து 2500 ருபீஸ் ஆகுது. அதை நான் செல் பண்ணுற என்னோடய ப்ராடக்ட் காஸ்ட் வந்துட்டு 3500. ஸோ ஓவராலாக என்னோடய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டுக்கு நான் 1000 ரூபாய் எடுக்கிறேன். ஸோ இதுதான் என்னோடய ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ். ஸோ இதே மாதிரி உங்களோட ப்ராடக்ட்டுக்கும் நீங்கள் காஸ்டிங் வச்சு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் பைனரி பிளானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யூசர்ஸ்க்கு இன்கம் அண்ட் போனஸஸ் கொடுக்கணும். ஸோ என்ன மாதிரி இன்கம் அண்ட் போனஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேர் இன்கம் கொடுக்கணும், ரெண்டாவது ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ். இந்த மூணுமே நீங்கள் உங்கள் யூசருக்கு கொடுக்கணும். ஸோ இதுக்குமே நீங்கள் தனியாக பிளான் பண்ணி ஆகணும். இப்போது இந்த பைனரி ட்ரீ ஸ்ட்ரக்சரை பாருங்கள். ஸோ யூன்ற யூசருக்கு கீழே தான் எல்லா யூசர்ஸுமே ப்ளேஸ் ஆகியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட ட்ரீ ஸ்ட்ரக்சருமே இருக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு லெவலில் 2 மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ என்னோடய ப்ராடக்டோட காஸ்ட் வந்து 3500. ஸோ இந்த 2 மெம்பர்ஸுமே என்னோடய ப்ராடக்ட் வாங்கினாங்க அப்படின்னா 7000 ருபீஸ் ஒர்த் ப்ராடக்டை அவங்க வாங்கியிருப்பாங்க. அண்ட் அதே இது ரெண்டாவது லெவலில் பார்த்தீங்கன்னா 4 மெம்பர்ஸ் இருக்காங்க. அண்ட் இந்த 4 மெம்பர்ஸும் ப்ராடக்ட் வாங்கினாங்கன்னா 14,000 ருபீஸ் ஆகுது. அதே இது தேர்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா 6 மெம்பர்ஸ், அதே 3500 ருபீஸ் ப்ராடக்டை வாங்கினாங்க அப்படின்னா 21,000 ருபீஸ் எனக்கு செலவாயிருக்கும். அடுத்ததாக பேர் இன்கம்மை டிசைட் பண்ணி ஆகணும். ஸோ உங்கள் யூசர்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ கொடுக்க போகிறீங்கன்றதை டிசைட் பண்ணணும். பேர் இன்கம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லி சீலிங் கொடுத்தே ஆகணும். ஸோ இந்த டெய்லி சீலிங் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு நிறைய லாஸ் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த டெய்லி சீலிங் வந்து நான் 10 பேர் வச்சுருக்கேன். அண்ட் என்னோடய ப்ராடக்டோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ். அண்ட் நான் என்னோடய யூசர்ஸ்க்கு Pair match Commission ஆக 10% கொடுக்க போகிறேன். இன்னும் உங்களுக்கு புரியல அப்படின்னா இந்த டேபிள் மூலயமா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ இந்த டேபிளில் ஃபஸ்ட்டு லெவலில் 2 யூசர்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த 2 யூசர்ஸுமே உங்கள் ப்ராடக்டை வாங்கினாங்க அப்படின்னா ஸோ 2 பேருக்கு சேர்த்து 7000 ருபீஸ் உங்கள் பர்ச்சேஸ் அமௌண்ட் வரும். ஸோ அதில் உங்களோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ். இதே மாதிரி செகண்ட் லெவலில் 4 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அண்ட் இவங்க உங்கள் ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணும்போது 14,000 ருபீஸ் ஆகும். அதில் உங்களோட ப்ராஃபிட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 4000 ருபீஸ். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு லெவலுக்குமே ஒவ்வொரு அமௌண்ட் இருக்குது. இதே மாதிரி நான் 10 லெவல்ஸ் வரைக்கும் போட்டிருக்கேன். ஸோ 10 லெவல்ஸ் வரைக்கும் எனக்கு மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th லெவலில் எனக்கு 1024 மெம்பர்ஸ் வருவாங்க. ஸோ ஓவராலாக எனக்கு எவ்வளோ யூசர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்கன்னா 2046 மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருமே என்னோடய ப்ராடக்ட்ஸ் வாங்கினாங்க அப்படின்னா என்னோடய பர்ச்சேஸ் அமௌண்ட் வந்துட்டு 71,61,000 ருபீஸாக இருக்கும்.
அதே இது என்னோடய ப்ராஃபிட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 20,46,000 ருபீஸ் எனக்கு ப்ராஃபிட் அமௌண்ட்டாக வரும். அடுத்து இங்கே ஃப்ளஷ் அவுட்டுன்னு சொல்லிட்டு ஒரு புது கான்செப்ட் வருது. ஏன் இந்த கான்செப்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேர் இன்கம் டிசைட் பண்ணும்போதே நம்மளோட டெய்லி சீலிங்காக வந்து 10 பேருன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அதனால தான் இங்கே இந்த ஃப்ளஷ் அவுட் கான்செப்ட் வருது. ஸோ 10 பேருக்கு மேலே போகும்போது அமௌண்ட் வந்து ஃப்ளஷ் அவுட் ஆக ஆரம்பிக்கும். இந்த டேபிள் பார்க்கும்போது உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். ஸோ ஃபஸ்ட்டு லெவலில் ஒரு பேர் இருப்பாங்க, அதாவது 2 மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஸோ ஒரு பேர் கம்ப்ளீட் ஆனதுனால இங்கே வந்து உங்கள் பேர் இன்கம் வந்து 100 ருபீஸ் இருக்கும். ஏன் 100 ருபீஸ்னால் நம்ம Pair match Commission வந்து 10% கொடுத்துருந்தோம். அதனால் உங்களோட பேர் இன்கம் வந்து 100 rupees. And pair income after சீலிங்குமே அதுதான். ஏன்னா இங்கே சீலிங் எதுவுமே ப்ராசஸ் ஆகாது. ஸோ உங்களோட அமௌண்ட் அதே தான். ஸோ செகண்ட் லெவலில் பார்க்கும்போது 2 பேர் இருக்கும், அதாவது 4 மெம்பர்ஸ். ஸோ அப்போ உங்களோட பேர் இன்கம் வந்து 400 ருபீஸ் அண்ட் சீலிங்க்கு அப்புறமும் உங்களோட அமௌண்ட் 400 ருபீஸ் தான். இதே மாதிரி 4 லெவல்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா 4 லெவலில் வந்துட்டு 8 பேர் இருப்பாங்க. ஸோ 10 பேருக்கு மேலே போகும்போது தான் நம்மளுக்கு சீலிங் ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஃபோர்த்து லெவலில் உங்களுக்கு 8 பேர் ஆகிடும். ஸோ அது வரைக்குமே உங்களுக்கு எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது. அதே இது நீங்கள் ஃபிஃப்த்து லெவல் போகும்போது உங்களுக்கு மொத்தம் 16 பேர்ஸ் இருக்கும். ஸோ 16 பேர்ஸுன்றப்போ எக்ஸ்ட்ரா 6 பேர்ஸ் இருக்குது. அதாவது நம்மளோட டெய்லி சீலிங் 10 பேர் தான். ஸோ அது போக மீதி 6 பேர்ஸ் இருக்குது. ஸோ அதோட ஃப்ளஷ் அவுட் அமௌண்ட் வந்துட்டு 600 ருபீஸ் ஃப்ளஷ் அவுட் அமௌண்ட்டாக போக போகுது. ஸோ இந்த அமௌண்ட் இல்லாமல், ஃப்ளஷ் அவுட் அமௌண்ட் இல்லாமல் உங்களுக்கு பேர் இன்கம் எவ்வளோவா வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8000 ருபீஸ் வந்திருக்கும். ஸோ நம்ம ஃப்ளஷ் அவுட் வச்சதுனால ஃப்ளஷ் அவுட்டாக 3000 ருபீஸ் போகுது. ஸோ ஓவராலாக சீலிங்க்கு அப்புறம் உங்களோட அமௌண்ட் வந்துட்டு 5000 ருபீஸாக இருக்கும். ஸோ இந்த மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே 5000 ருபீஸ் தான் பேர் இன்கமாக போகும். ஸோ அடுத்தது சிக்ஸ்த்து லெவல் பார்த்தீங்கன்னா அங்கே 32 பேர்ஸ் இருக்கும். ஸோ எக்ஸ்ட்ரா வந்துட்டு 22 பேர்ஸ் இருக்குது. ஸோ அதனால் உங்களோட பேர் இன்கம் வந்து ஆக்சுவலாக 19,200, பட் ஃப்ளஷ் அவுட் அமௌண்ட் போக 13,200 போனதுக்கப்புறமா பேர் இன்கம் வந்துட்டு 6000 ருபீஸ். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு லெவலுக்குமே டிசைட் ஆகி வரும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2046 யூசர்ஸ் இருப்பாங்க. அண்ட் அதில் 1025 பேர்ஸ் நடக்கும். ஸோ 1025 பேர்ஸில் 948 பேர்ஸ் வந்து ஃப்ளஷ் அவுட் ஆகிடும். ஏன்னா நம்ம சீலிங் வச்சுருக்கிறதுனால ஃப்ளஷ் அவுட் ஆகிடும். அண்ட் ஃப்ளஷ் அவுட் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 94,800 ருபீஸ் வந்து ஃப்ளஷ் அவுட் அமௌண்ட்டாக ஆகும். அண்ட் மொத்தமாக டோட்டல் பேர் இன்கம் பார்த்தீங்கன்னா 9,21,700 ருபீஸ். அதே இது ஃப்ளஷ் அவுட் அமௌண்ட் எவ்வளோ டோட்டல்னு பார்த்தீங்கன்னா 8,71,800 ருபீஸ்.
அதே இது சீலிங்லாம் போக உங்களோட பேர் இன்கம் பார்த்தீங்கன்னா வெறும் 49,900 ருபீஸ். அண்ட் இதுதான் உங்கள் overall pair commission. So product sold வந்து ஒரு ப்ராடக்ட்டை நீங்கள் 3500 ருபீஸ்க்கு விற்கிறீங்க. ஸோ அதை வந்து உங்கள் ஓவரால் மெம்பர்ஸோட நீங்கள் மல்டிப்ளை பண்ணும்போது உங்களோட அமௌண்ட் வந்துட்டு 71,61,000 ருபீஸ். அண்ட் அதே இது உங்கள் ப்ராடக்டோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டுக்கு 1000 ருபீஸ். அண்ட் உங்கள் ஓவரால் கஸ்டமர்ஸ் 2046 மெம்பர்ஸோட நீங்கள் சேர்க்கும்போது உங்களுக்கு மொத்த அமௌண்ட்டாக 20,46,000 ருபீஸ் வரும். ஸோ மொத்தமாக உங்கள் பேர் இன்கம் பார்த்தீங்கன்னா 9,21,700 ருபீஸ். ஸோ இதில் ஃப்ளஷ் அவுட் அமௌண்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 8,71,800 ருபீஸ். ஸோ இதெல்லாம் போக உங்களோட யூசர்ஸ்க்கு நீங்கள் கமிஷனாக எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 49,900 ருபீஸ். இதெல்லாம் போக நீங்கள் ஒரு பைனரி பிளானை வச்சு நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியுன்றதையும் நாங்கள் இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். ஸோ அது எவ்வளோ பார்த்தீங்கன்னா கம்பெனி ப்ராஃபிட் 9,74,100 ருபீஸ். இவ்வளோ ப்ராஃபிட் உங்களால் எடுக்க முடியும். இவ்வளோ நேரம் பேர் இன்கம் பற்றி பார்த்தோம். அடுத்து ரிவார்டுக்கு வந்து நான் என்ன செட் பண்ணியிருக்கேன்னா டேஸ் வந்து 30, அதாவது 30 டேஸில் ரெஃபரல் மெம்பர்ஸ் வந்து 30. ஸோ 30 டேஸில் எனக்கு 30 மெம்பர்ஸ் ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னா நான் ரிவார்டாக பைக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது அவார்டு நான் என்ன டிசைட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதே 30 டேஸில் எனக்கு ஒரு யூசர் வந்து 10 lakhs வரைக்கும் எனக்கு பிஸ்னஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அவங்க பிஸ்னஸ் அப்படி 10 lakhs வந்து 30 டேஸ்க்குள்ளே பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவார்டாக நான் வந்து கோவா டூருன்னு சொல்லி போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்களோட பிளானை டிபெண்ட் பண்ணி உங்களோட யூசர்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ கமிஷன்ஸ் கொடுக்கலாம், எவ்வளோ ரிவார்ட் கொடுக்கலாம், அவார்ட் கொடுக்கலான்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ஒரு பிளான் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இன்னொரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.